ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இப்போ நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கீங்கல்ல, இந்த உறவில் இனிமேல் என்ன மாற்றம் வரப்போகுது அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக கமெண்டில் 1111 அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு இதில் எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனலாக அக்யூரேட்டான ரீடிங் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இவ்வளோ நாள் உங்கள் பர்சனுக்காக ரொம்ப அழுது வீட்டிலேயே முடங்கியிருப்பீங்க. எந்த ஒரு வேலையிலையும் வந்து உங்களுக்கு கவனம் எதுவுமே இருந்திருக்காது. ஆனால் இனிமேல் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்னா, இந்த உறவில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த உறவை வந்து நம்ம வந்து யாருக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது. இவங்க வந்து எனக்கானவங்க, அந்த ஒரு முடிவை வந்து நீங்கள் தெளிவாக எடுக்க போகிறீங்க. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்புக்காக எந்த ரிஸ்க் வேணும்னாலும் நான் எடுப்பேன், கண்டிப்பாக எனக்கு வேணும். ஏற்கனவே என்னுடைய வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் தான் இருக்குது, ஆனால் இவங்களை நான் என் லைஃப்பில் திரும்ப கொண்டு வரதுக்காக நான் கஷ்டப்படுறதுக்கு கூட ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்க போகிறீங்க. இவ்வளோ நாள் வந்து உங்களை நீங்கள் கேர் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. இனிமே உங்களை வந்து நீங்கள் நல்லா கேர் பண்ண போகிற நேரம் உங்களுக்கு வரப்போகுது. அதாவது உங்களுக்குள்ளாடி நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்களே கொண்டு வர போகிறீங்க. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து உங்களுக்கு இப்போ கஷ்டத்தை கொடுத்தாலுமே ஸ்டார்டிங்கில், அதாவது நீங்கள் ரெண்டு பேருமே பழகி இருக்கிறப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப லவ் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவ்வளோ உயிராக நீங்கள் இருந்திருக்கீங்க. அப்படி இருந்த உறவை வந்து நான் இப்போ தொலைச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்கு இருக்குது. ஆனால் இப்போ அது எனக்கு திரும்ப வேணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளும் நீங்கள் எடுக்க போகிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்புக்காக நீங்கள் போராடுறதுக்கு தெளிவாக இருக்கீங்க. ஒரு சில நேரத்தில் உங்கள் மைண்டு வந்து கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்குது. அதாவது பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு சந்தோஷத்தையுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கு மேலேயே உங்களுக்கு அதிக கோபமும் இருக்குது. எப்போவுமே வந்து நீங்கள் பிரபஞ்சத்தை வந்து பழி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. சரியா, இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. மற்றவங்களை நான் நம்பி நம்பி தான் நான் ஏமாந்துட்டு போகிறேனே, எப்போதும் நான் கண்ணீரோட தானே இருக்கேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கை வந்து இப்படி இருக்குது, அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஏமாற்றிட்டு போனாலும் அவங்க இப்போ நல்லா தானே இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு எண்ணமும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது உங்களுடைய சுய மரியாதையே போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதாவது உங்கள் பர்சன் வந்து ரொம்ப மற்றவங்க கிட்ட உங்களை அவமானப்படுத்தி பேசியிருப்பாங்க, ரொம்ப உங்களை வந்து நோகடிச்சிருப்பாங்க, ஃபேமிலி முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை உங்கள் பர்சன்னாலேயே நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. அந்த இடத்துல உங்களுடைய சுய மரியாதையை கூட வந்து நீங்கள் உங்கள் நபருக்காக விட்டு கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக நீங்கள் என்ன வேணும்னாலும் செய்வீங்க.
அந்த அளவில் தான் நீங்கள் இருக்கீங்க. என்னத்தான் உங்கள் நபர் வந்து உங்களை அவமானப்படுத்தி இருந்தாலும் சரி, அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து உங்களை விட்டு கொடுத்து பேசியிருந்தாலுமே, ஆனால் இப்போவும் நீங்கள் உங்கள் நபருக்காக தான் போராடிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுடைய நபர் வந்து இப்போ ஃபாரினில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க திரும்ப உங்களுடைய ஊருக்கே வரப்போகிறாங்க. இப்போ இங்கே தான் இருக்காங்க அப்படின்னா வேலை சார்ந்த விஷயங்களுக்காக இனிமேல் அவங்க வந்து ஃபாரினுக்கு போக போகிறாங்க. அதாவது அவங்க வேலைக்காக வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கிடைக்காம இருக்குது அப்படின்னா வேலையும் வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது. கொஞ்சம் உங்களை விட்டு இன்னும் தூரமாக வந்து போக போகிறாங்க உங்கள் நபர். இப்போ நீங்கள் உங்கள் நபருக்கு வந்து லவ்வை வந்து புரிய வைக்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்கீங்க, சரியா? உங்கள் சைடில் இருந்து எப்போவுமே வந்து அன்பை தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க உங்கள் நபருக்கு. ஆனால் அது எல்லாமே உங்கள் பர்சன் கிட்ட போனாலுமே உங்கள் பர்சன்னால் வந்து அதை புரிஞ்சிக்க முடியாமல் இருக்குது. ஏன் புரிஞ்சிக்க முடியாமல் இருக்குது அப்படின்னா உங்களுடைய பர்சனுடைய மைண்ட் செட்டை நல்லா மாற்றி வச்சுருக்காங்க. தேர்ட் பர்சன் வந்து நல்லா மாற்றி வச்சுருக்காங்க, நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மேஜிக்கினுடைய தாக்கம் அது எல்லாமே இருக்கிறதுனால தான் உங்களுடைய பர்சன் கிட்ட உங்களுடைய அன்பு எதுவுமே வந்து பெருசாக வந்து போக மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கீங்க, நிறைய வாட்டி வந்து சில மேனிஃபெஸ்டேஷனும் பண்ணியிருக்கீங்க, அது எல்லாமே உங்கள் பர்சன் கிட்ட போயிருக்கு, சரியா? இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை விடையுமே அந்த இடத்துல வேற ஒரு எனர்ஜி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் இன்னும் அவங்களுடைய மனம் வந்து மாறாமல் இருக்குது. உங்ககிட்ட கூட உங்கள் நபர் பேசினாலுமே இப்போ யாரோ மாதிரி தான் பேசுவாங்க. அதாவது சரியாக பேச மாட்டாங்க, சிடு சிடுன்னு தான் இருப்பாங்க, ரொம்ப கோவம், இதெல்லாமே உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது, சரியா? உங்கள் நபருடைய கண்ணை நீங்கள் சரியாக பாருங்கள். கண்ணை நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும், சரியா? இப்போ அவங்க தேர்ட் பர்சனுடைய பிடியில் இருந்தாலும் சரி, இல்லை பிரைன் வாஷ் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, அவங்க பேரண்ட்ஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஆனால் உங்களால் முடிஞ்சு அப்படின்னா அவங்களுடைய கண்ணை பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் பார்த்தா உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. எப்போவுமே உங்கள் பர்சனை நீங்கள் பார்த்து பேசுகிறீங்க, உங்கள் பர்சன்கிட்ட பேச போகிறீங்க, அவங்க வந்து உங்களை விடையும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்காங்க, அவங்க கண்ணை தெளிவாக பார்க்க முடியும் அப்படின்னா அடிக்கடி அவங்களுடைய கண்ணை நீங்கள் அதிகமாக வாட்ச் பண்ணுங்கள். கண்ணை வாட்ச் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கான பதில் வந்து அதிலேயே வந்து கிடைக்கும். உங்கள் லைஃப்பில் வந்து புதிய ஒரு மாற்றம் வந்து வரப்போகுது. அந்த புதிய மாற்றம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா நிறைய ஹாப்பியை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது, சரியா? அதாவது இவ்வளோ நாள் உங்களுடைய வாழ்க்கை வந்து இருண்டு அடித்த மாதிரி இருந்திருக்கும். அந்த இருட்டில் இருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு இப்போ முயற்சி பண்ணுறீங்க. வெளியே வந்துட்டு ரிஸ்க் எடுக்க ரெடி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய சந்தோஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக பல நபர்களை நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வேலை தேடிக்கிட்டே இருக்கீங்க, இப்போ வந்து பிஸ்னஸில் வந்து எந்த விதமான முன்னேற்றமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா பிஸ்னஸில் வந்து முன்னேற்றங்கள் எல்லாமே பார்க்க போகிறீங்க. அதாவது லைஃப்பை வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. சரியா? அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அதாவது புதிய ஒரு மாற்றம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக வந்து ரிஸ்க் எடுக்கணும். அடைஞ்சு கிடக்கக்கூடாது. வெளியே நீங்கள் வாங்க, வந்ததுக்கப்புறமா அது உங்களுக்கு மாறும். ஒரு விஷயத்தை உங்கள் லைஃப்பில் நீங்கள் செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்க, ஆனால் அது உங்களால் செய்ய முடியாமல் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சோம்பேறித்தனம் தான். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறப்போ நாளைக்கு செய்யலாம், இன்னும் டைம் இருக்கே அப்புறமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சில விஷயங்களை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி தள்ளி போட போட என்ன ஆகும் அப்படின்னா அது உங்கள் கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இங்கே இருக்குது. சரியா? அதனால் சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் யோசித்து நீங்கள் நிதானமாக உடனே வந்து எடுங்க. எந்த ஒரு விஷயம், அதாவது உங்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே வந்து தள்ளி தள்ளி போடாதீங்க. ஏன்னா சில நேரம் வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு உதவுவாங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் பாருங்கள். சரியா? ஏதோ பிரபஞ்சம் நமக்கு ஒரு நல்லதை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத மனசில் முதல்ல நீங்கள் கொண்டு வந்துட்டு பிரபஞ்சத்தை முதல்ல நீங்கள் நம்புங்க. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு மேலேயே வந்து நீங்கள் பழி போடுறீங்க, கோபம் இதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் மாற்றிட்டு முதல்ல பிரபஞ்சத்துக்கிட்ட மன்னிப்பை கேட்டுட்டு திருப்பி உங்கள் லைஃப்பை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நிறைய மிராக்கிள்ஸை வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போவே பிளான் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிளானிங் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாமே போகுது. அதாவது ஒரு ட்ரிப்பாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் ட்ரிப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு எங்கேயாவது போகிற மாதிரி பிளானிங் இருக்குது அப்படின்னா அந்த பிளானிங் வந்து நீங்கள் சரியாக பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணுன்னு ரொம்ப நாளாக பிளான் போட்டு அது எல்லாமே வந்து உங்களுக்கு முடங்கி கிடக்கு அப்படின்னா திரும்பவும் அதை பிளான் போடுங்க. பிளான் போட்டிங்க அப்படின்னா இந்த வாட்டி கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்காதீங்க. சரியா? இப்போ நீங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வாங்க. கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரப்போ நிறைய டாஸ்க் எல்லாமே உங்கள் லைஃப்பில் இருக்கும். சரியா? சில கஷ்டங்கள் இதெல்லாமே இருக்கும், அதையும் நீங்கள் தாண்டணும். எல்லாத்துக்கும் வந்து உங்கள் மனசு தான். உங்களுடைய மனசு வந்து எதையும் வேணாலும் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு நம்பிடுச்சுனாலே போதும், கண்டிப்பாக கடினமான பாதைகளை கூட உங்களால் ஈஸியாக கடக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நபரை சந்திக்க போகிறீங்க. அது ஒரு புதிய நபராக இருப்பாங்க. சரியா? அவங்கள பார்த்ததுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இதில் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய ரிலேஷன்ஷிப் வந்து அதிகமாக காட்டுது. அதாவது புதிய ஒரு உறவு வந்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. ஆல்ரெடி உங்ககிட்ட ஃப்ரெண்டாக இருக்கிறவங்களோ இல்லை 1-2 வாட்டி நீங்கள் பேசியிருப்பீங்க, அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் அப்படி கிடையாது. அந்த பர்சனை வந்து புதுசாக ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு பர்சனும் உங்கள் வாழ்க்கையில் வந்து வரப்போகிறாங்க. அந்த நபர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல நண்பராக கூட இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சி போயிடும். சில நேரம் ரிலேஷன்ஷிப்பில் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
அந்த பர்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையினுடைய பர்பஸை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. அதாவது இந்த வழியில் நீ போ, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அந்த நபர். சரியா? பிரபஞ்சம் வந்து நிறைய மிராக்கிள்ஸை வந்து உங்களுக்கு வச்சிருக்கு. இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ, என்னென்ன பிளானிங் இருக்கோ அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்து வைங்க. பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களை கைவிடவே கைவிடாது. உங்கள் லைஃப்பில் மாற்றம் வரணும் அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முதல் ஸ்டெப்பு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்காது. முதல் ஸ்டெப்பே வந்து கடினமாக தான் இருக்குது. கடினமாக இருக்கிறப்ப வந்து என்னால் முடியாது, நான் என்னுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கேன், இப்படியே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் மாறுவீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்படி மாறுனீங்க அப்படின்னா திரும்ப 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 உங்கள் லைஃப்பை வந்து ஒவ்வொரு நொடியும் வந்து டைமை வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் கடினமான பாதையாக இருந்தால் கூட கண்டிப்பாக யாராவது நமக்கு உதவி பண்ணுவாங்க, கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ, அதாவது உங்களுடைய கரியராக இருக்கட்டும், இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அந்த கடினமான பாதையை கடக்கிறதுக்கு ஒரு மனதைரியம் உங்களுக்கு இருக்கணும். அது இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் tarotcardreading கற்றுக்கணும், உங்களுக்கும் சிறந்த tarotcard ரீடராக மாறணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.